Come back. No, this is not the way. Forty people died. Forty people are dead. We have so many people have died. Have some more Otherwise, you are telling me what am I doing, what am I doing?
புதுச்சேரியில் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடுகளை மீறி சிறுமிகள் உட்பட விஜய் கட்சியினர் முண்டி அடித்துக் கொண்டு விஜயை பார்க்க கூட்டத்திற்கு புகுவதை கண்ட புதுச்சேரி பெண் போலீஸ் அதிகாரி மீண்டும் ஒரு துயரம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தனி ஆளாக அவர்களை தடுத்து ஒழுங்குபடுத்துகின்றார். அந்த பெண் போலீஸ் அதிகாரியையும் மீறி அவர்கள் உள்ளே நுழைகின்றனர். இந்த நிலையில் பாஸ் மற்றும் அனுமதி இல்லாத அவர்களையும் உள்ளே விடுமாறு புஸ்ஸி ஆனந்த் கூறியதாக கூறப்படுகின்றது. இதில் ஆத்திரம் அடைந்த பெண் போலீஸ், ஏற்கனவே நாற்பது பேர் செத்து போயிருக்காங்க, இப்ப மீண்டும் அதே மாதிரி கட்டுப்பாட்டை மீறி வர்றாங்க, உள்ளே விட சொல்றீங்க, நான் என்ன செய்யணும்னு நீங்க எனக்கு சொல்லி தராதீங்க, ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணனாலதான் பல பேர் பலியா இருக்காங்க என எச்சரித்தார். புஸ்ஸி ஆனந்தை பெண் போலீஸ் அதிகாரி எச்சரிக்கும் இந்த காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது.
We have so many people have died. Have some more Otherwise, you are telling me what am I doing, what am I doing? Forty people died. Forty people are dead. What are you doing? We have so many people have died. Have some more Otherwise, you are telling me what am I doing, what am I doing?